Love and light all. Short term goal, long term goal. So எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு லாங் டேர்மாக நம்ம வந்து பிளான் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் அதற்காகவே ஓடுற மாதிரியே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணுறதுனால சிம்பிளாக சொல்லணும்னா இந்த வீடியோ எதுனா, நீங்கள் லாங் டேர்மாக செட் பண்ண செட் பண்ண செட் பண்ண you will lose your time, you will lose your energy. மாயைக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒரு நாளும் உங்களால் உண்மை என்ன அப்படின்றது உணரவே முடியாது. Because அதுதான் அந்த மாயையோட ஸ்பெஷாலிட்டியே. உங்களுக்கு ஏதோ ஒன்று வச்சு தர்ற மாதிரியே தெரியும் அவுட் ஆஃப் that experience. நீங்கள் எப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு உள்ளேவே உட்காந்துக்குவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இந்த வருஷமாவது நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் யாத்திரைக்கு போகணும், லைக் ஏதாவது இருக்கும், இந்த கோயிலுக்கு போகணும், இல்லை நான் அங்கிட்டு போகணும் இங்கிட்டு போகணும், ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது மட்டுமே உங்கள் ஃபோக்கஸாகவே இருக்குது. அதை அடைஞ்சிட்டிங்கன்னா அப்படியே நின்றீங்க, இல்லை அப்படியே திருப்பி திருப்பி இதில் தான் உங்களுக்கு ஓடுது. It is also a long term goal for certain people இருக்கும் இல்லையா, இந்த இதுக்கு இடத்துக்கு நான் போகணுன்டான், அதுவே ஒரு எண்ணம், அது ஒரு ஆசை தான் உங்களுக்கு, ஒரு long term goal. For example இந்த மாதிரி 3D வாழ்க்கையில் உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்கும். இந்த காலேஜில் வாங்கணும், இப்படி ஒரு பையனை பண்ணணும், அப்படி ஒரு பொண்ணை பண்ணணும், இப்படி ஒரு வீடை கட்டணும், இதெல்லாம் தேவையில்லாத வேலையை நீங்கள் பண்ணுறீங்க. I'm not saying அப்போ நான் யோசிக்கவே கூடாதா, நான் வளரவே கூடாதா, நான் ஆசைப்படவே கூடாதா அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டியை நான் வந்து சப்ரெஸ் பண்ணலை. நீ நிறையா சம்பாரி, நீ எங்கே வேணாலும் போ, என்னமோ, ஆனால் எதுக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், நிரந்தரமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இன்னிலேருந்து 10 வருஷம் கழிச்சு என்ன கேரண்டி நீ உயிரோடு இருப்பேன்னு, 10 நாள் கழிச்சு இருப்போமான்றது we don't know. Again for example, ஒரு மெகா எர்த்துக்குவேக் வந்து நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஏன் வருதுன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். சோலாரோட ஆக்டிவிட்டி வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து ஒரு குலுக்கு குலுக்க தான் போகுது. For sure mega earthquake. நான் வந்து சாதாரண எர்த்குவேக் சொல்லலை, please understand. Mega earthquake maybe like 9.1 அந்த மாதிரி அந்த ரேஞ்சு கண்டிப்பாக 8.5 புள்ளிக்கு 8.5க்கு மேலே தான் குலுங்க போகுது. இந்த பூமி வந்து வரும். So there is no assurance. அப்போ எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க? It's a long term goal. இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்கு டீச் பண்ணுறாங்க. யா, கண்டிப்பாக டீச் பண்ணுறாங்க. ஹே, நீ என்ன ஆகணும்? ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு கேட்கும் போது we are all like pre programmed இல்லை. லைக் நம்ம சின்ன வயசுல வந்து, ஏய் நீ என்ன டாக்டர் போகிற, நீ இன்ஜினியர் ஆக போறியா, நீ எவ்வளோ சம்பளம் வாங்க போகிற, நீ எந்த கார்பரேட்டுக்கு ஒர்க் பண்ண போகிற, எந்த இடத்துல நீ வீடு வாங்க போகிற, என்ன ஃபோன் வாங்க போற, என்ன கார் வாங்க போற, உன்னால முடியும், இப்படியே சொல்லி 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 சொல்லியே இந்த ப்ரோக்ராம் தவிர நம்ம எதையுமே பண்றது இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம்னா லாங் டேர்ம் கோல்னா நம்ம லைஃப்பை செக்யூர் பண்றது தான். What if I tell you already you secured? நீங்கள் வந்து இறைவனோட அருள் இல்லாமல் நீங்கள் எதுவுமே இங்கே இல்லை. நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, நான் தாண்டா எல்லாமே ஒரு செக்யூரிட்டி பிளானை போட்டு ஒரு குடும்பத்தையே கட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படிலாம் இல்லவே இல்லை. இறைவனோட அருள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, உங்கள் வேலை இல்லை, உங்கள் வீடு இல்லை, உங்கள் ஃபேமிலி இல்லை, எதுவுமே இல்லை. உங்களோட லாங் டேர்ம் கோல் என்னவா இருக்கணும் தெரியுமா? ஷார்ட் டேர்மோ லாங் டேர்மோ, இறைவனிடம் எப்படி நான் போய் சேரணும். சரி, இது என்ன இதே இதே கதையே சொல்லிக்கிட்டே இருக்கே அப்படின்னு வந்துட்டு சரி போரெல்லாம் நான் அடிக்கல, புரிஞ்சுக்கோங்க. இதுதான் கேம். நீங்கள் இந்த கேமை புரிஞ்சுக்காம ஒழுங்கா விளையாடாம ரூல்ஸை கரெக்டாக தெரியாம ஒரு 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 யூசர் மேனுவலே இல்லாமல் அப்படியே விளையாடிட்டு போனீங்கன்னா போக மாட்டீங்க ஜி, போகவே மாட்டீங்க. மறுபடியும் மறுபடியும் இதே செட் ஆஃப் பீப்புள், இதே ஒரு கேஸ் லைட்டிங் பீப்புள், இப்படியே தான் சுத்துவீங்க. Now you may have a question. நீ தான் ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன, இந்த கொஷின் யாருக்காவது வருதா? ஏன் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டீங்க? ஃபால்ஸ் மேட்ரிக்ஸ் முடிஞ்சு போச்சு, ரைட்? அப்ப எப்படி நான் திருப்பி ஒரு பாடத்தை படிப்பேன் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சா? ஏன் வரல? சரியா கவனிக்கல. அப்ப நீங்க வந்து it doesn't mean that you don't believe. அது அப்படியே ஒரு காதுல வாங்கிட்டு அப்படியே மறுபடியும் போய் உங்க 3D வாழ்க்கையில போய் மூழ்கிட்டு இருப்பீங்க போல இருக்கு. தேட்டர் போகணும், மால் போகணும், இந்த சாரி எடுக்கணும், இந்த ஷர்ட் எடுக்கணும், இந்த பொண்ணை பார்க்கணும், இந்த பையனை பார்க்கணும், இந்த ஷார்ட்ஸை பார்க்கணும், குழந்தைங்களை தான் படிக்க. நீங்க தாராளமா பண்ணுங்க, ஆனா ஏன் பண்றீங்கன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. அதை தான் திருப்பி திருப்பி சொல்றோம். நீங்க எதுக்கு பண்றீங்கன்னே தெரியல. எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லி உங்களுக்கு போனா தெரியாது. அது ஒரு ஃபிளெக்ஸு, அது ஒரு ஃபிளெக்ஸுடா. நான் இந்த போனை வச்சிருக்கேன், எதுக்கு ஃபிளெக்ஸு? உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய காஸ்ட்லியான போனுன்னு எனக்கு தெரியல. செல்ஃபி தானே, வேற என்ன? என்ன மாதிரி யூஸ் இருந்தா பண்ணுங்க. நிறைய பேர் லாங் டேர்ம் கோல்லாம் போய் கேட்டீங்கன்னா என்ன சொல்றதுன்னே தெரியல. எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் காப்பி அடிச்ச மாதிரியே இல்லை. இந்த மியூசிக் டைரக்டர் இதை காப்பி அடிச்சுட்டான், அதை காப்பி அடிச்சுட்டான், இவன் அந்த கிளிப்பிங்கை போட்டான், இவன் இந்த கண்டென்ட்டை போட்டான், அதை போட்டான், காப்பிரைட் ஸ்ட்ரைக் இப்படியெல்லாம் போகுதே. எல்லாருமே ஒரே மாதிரியே தான் இருக்கு. ஒரே விதமானமே ஒரு ஆர்ட்டு இதில் குரூப்ல போற மாதிரியே உங்களுக்கு ஃபீலே ஆகலைல்ல. ஃபீல் ஆயிருந்து நீங்க எங்க ஏன் இந்த வீடியோ உட்காந்து பார்த்துட்டு இருக்க போறீங்க?
It's a wake up call. Please understand. கீழே என்னமோ, அதாவது பிஹைண்ட் ஸ்க்ரீன்ஸ், அந்த திரைக்கு பின்னாடி ஏதோ போய்கிட்டு இருக்கு அப்படின்றது என்னைக்கு உணர போறீங்க? லாங் டேர்ம் கோல்லாம் வந்து வச்சுக்கிட்டு சுத்துனீங்கன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. We don't have that much time in this planet. இதுதான் உண்மை. அவ்வளோலாம் இல்லை இங்கே. நீங்கள் பார்ப்பீங்க சீக்கிரமா இப்படி இப்படின்றதுக்குள்ள எல்லாமே அப்படியே ஃபுல்லாக மாறிவிடும். அப்போ லைஃபே இல்லையா, அப்போ ஒன்றுமே இல்லையா அப்படின்றது அப்படி இல்லை. Listen carefully. அப்படி நீங்கள் யோசிச்சாலும் அந்த ட்ராப்ல போய் மறுபடியும் அவனுங்க ட்ராப்ல தான் போய் விழுவீங்க. ஒரு ஒரு மீனிங்லெஸ் லைஃப், அப்போ பர்பஸே இல்லையா அப்படின்ற மாதிரி போனாலும் அவனுங்க கிரிட்டில் தான் போய் விழுவீங்க. நீங்கள் கடவுளோட கிரிட்டில் போகணும்னா come into the state of unconditional love. எதுக்கு சம்பாதிக்கிற? உன் குடும்பத்துக்கு மட்டுமே தான் நீ சம்பாதிக்கிற. வை? அல்லது ஒருத்தருக்காக நம்ம கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் என்னைக்கு வரும்? இதெல்லாம் வந்து ஆனால் வந்து கொஞ்சமாச்சும் பை பர்த்லே வரணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ப்ளீஸ் கல்டிவேட். லாங் டேர்ம் கோல்லாம் செட் பண்ண தெரியுது இல்லை? ஒரு ஸ்கூலில் சொன்னதையே வச்சுக்கிட்டு நம்ம சுற்றுறோம். ஓகே ஓகே ஓகே. அப்போ இதையும் கொஞ்சம் கல்டிவேட் பண்ணுங்க. பை பர்த்தே அப்படி இருக்கு, எனக்கு வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அந்த மனப்பான்மை இருக்கு அப்படின்னா சூப்பர், ஆசம். அதை வந்து இன்னும் நல்லா ஹைப் பண்ணி எப்படியெல்லாம் அதை கொண்டு போக முடியும்னு பாருங்க. இறைவனிடம் போய் ஒரு செல்ல குழந்தையா மாறுறதுக்கு வழியை பாருங்க. இந்த பிளானட்டுக்கு நான் பெரிய பில்லியனர்டா அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு யூஸுமே இல்லை, ஒரு யூஸும் இல்லை. எத்தனை பேருக்கு அந்த ஸ்டீவ் ஜாப்ஸோட கதை தெரியும்? How many of you know? அவரோட அந்த ரைட்டிங்ஸ் எல்லாம், அவரோட கதையை வந்து எழுதி அவர் எழுதியிருக்காரு. லைக், ஆனால் அந்த லாஸ்ட் பேஜஸை போய் படிச்சு பாருங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு. அவரே அப்படி சொல்லியிருக்கும் போது நம்மெல்லாம் எங்க யோசிங்க, எதுக்கு இந்த லாங் டேர்ம் கோல், எதுக்கு இவ்வளோ பணத்தை கொண்டு போய் நம்ம ஒரு இடத்துல வந்து போடுறோம், அதனால என்ன யூஸ்? இந்த concrete jungle, so called like the apartments. See, நீ என்ன இருக்கு, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. நீங்கள் பிடிச்சா கேளுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. You skip, I don't mind, but I'm telling you the truth. That is a trap. நீங்கள் போயிட்டு ஒரு கான்கிரீட் ஜங்கிள் தான் அது பேர் என்னது, அது அப்பார்ட்மெண்ட்ல. What is it? அவ்வளோக்கு ஆட் வருதே, இல்லை அவ்வளோ ஆட் வருதே, எங்கேயாவது ஒரு விவசாயத்தை சொல்லித்தரேன், என்கிட்ட இந்த கிரவுண்ட் இருக்குன்னு ஏதாவது ஒரு ஆட் வருதா? They won't. நீங்கள் முழிச்சிருவீங்க. அவங்களோட லாங் டேர்ம் கோல் என்ன தெரியுமா? உங்களோட சொஃபஸ்டிகேட்டடாக ஒரு லக்ஸரி லைஃப்பில் நல்ல ஒரு ஹஸ்பண்ட், நல்ல ஒரு ஒய்ஃப், நல்ல ஒரு பிள்ளைங்க, குழந்தைங்க, நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட், நல்ல ஒரு கார், இப்படியே தான் உங்களை ஒரு லாங் டேர்ம் கோலாகவே வச்சுருப்பான். யாராவது ஒருத்தர், ஏய் நான் இவ்வளோ நேரம் நான் மெடிடேஷன் பண்ண வேண்டாம் அப்படின்றது இருக்கா? நான் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டாம், 1008 தடவை சூரிய நமஸ்காரம் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஏதாவது ஒரு லாங் டேர்ம் கோல் இருக்கா? இல்லை, இருக்காது. அதெல்லாம் பண்ணி என்ன ஆக போகுது?
இங்கே பாருங்க, உள்ள சேனல் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்கள் ரியாலிட்டியே மாறிடும். இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் பண்ணாதானே அதை உணர்வீங்க. நீங்கள் ஒரு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கே முடியல. லாங் டேர்ம் கோல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா fitness centre, male fitness centre, female fitness centre, dual fitness சென்டரா என்னமோ ஒரு ஃபிட்னஸ் சென்டர். சரி, இவ்வளோ ஃபிட்னஸ் சென்டர் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை ஹாஸ்பிட்டல்ஸும் பக்கத்துலேயே சைட் பை சைடு. எது லாங் டேர்ம் கோல்? ஜிம் போகிறது லாங் டேர்ம் கோலா இல்லை ஹாஸ்பிட்டல் போகிறது லாங் டேர்ம் கோலா? எனக்கு புரியல. எதுக்கு இப்போ உங்களுக்கு இப்படி ஒரு லாங் டேர்ம் கோல் நான் கேட்டிருக்கேன், அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னோடய லாங் டேர்ம் கோல் வந்து நான் வந்து ஃபிட்டாக இருக்கணுன்றது என்னோடய லாங் டேர்ம் கோல். அதுக்கு எங்கே போகிறீங்கன்னா ஜிம் போகிறீங்க. நான் ஜிம் போங்க போகாதீங்க, அது என்னமோ பண்ணிட்டு போங்க. பட் உங்களோட ட்ரெயினர் வந்து கரெக்டான ஒரு ட்ரெயினரான்னு பார்த்துட்டு போகணும். கரெக்டான ஒரு ஒர்க் அவுட்டில் நீங்கள் எதை ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னுலாம் எனக்கு தெரியல. நான் ஜிம் பர்சன்லாம் கிடையாது, I am sorry. அதை நான் போனதும் இல்லை. வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரொம்ப முன்னாடி ஏதோ சும்மா தான் போனேன். அது என்னன்னே தெரில, அது என்னை கொண்டு போய் இழுக்கவும் இல்லை. அண்ட் இப்போ கேட்டிங்கன்னா சத்தியமாக அதில் சான்ஸே கிடையாது. ஒன்லி ஆசனாஸ், அதுதான் நம்மளை வந்து கொண்டு போயிட்டு இருக்கு. ஸோ ஜிம் போகிறீங்கன்னா அந்த ட்ரெயினர் வந்து கரெக்டான ட்ரெயினரான்றதை பாருங்கள். எந்த இடத்துல மூச்சு வந்து ப்ரீத் இன் பண்ணணும், ப்ரீத் அவுட் பண்ணணும், அவங்க எஃபிஷியண்ட்டாக இருக்காங்களா இல்லையா, not by the physical look. Physical look வச்சு இவன் ஃபிட்டான ட்ரெயினர்டா அப்படின்றத வராதிங்க. ஆஸ்க் தெம், அங்கேயும் கொஷின் கேளுங்க. இந்த இடத்துல நான் மூச்சு உள்வாங்கணுமா வெளியே விடணுமா, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குது. அதனால தான் இந்த கார்டியக் அரெஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் வந்து மஸ்குலர் இஷ்யூஸ் எல்லாம் போகிறதும் அதுவும் ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். ரொம்ப ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சுக்கிட்டே போனீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உள்ளே நீங்கள் எந்த அளவுக்கு கிளென்ஸ் பண்ணுறீங்க, உள்ளே எந்த அளவுக்கு நீங்கள் ஃபிட் ஆகுறீங்க அப்படின்றது உங்களோட அந்த சக்ராவோட அந்த வேல்வு, அது அந்த எனர்ஜி ஃப்ளோ இருக்க இருக்க you will glow from within. I tell you this. உள்ளேருந்து நீங்கள் க்ளோ ஆவீங்க. உள்ளேருந்தே உங்களோட கழிவுகள் எல்லாமே வந்து வெளியே தள்ளப்படும். நீங்கள் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக உங்களோட ஆராவே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நான் வந்து இங்கே இப்போ இது ஜிம் வந்து வேஸ்ட்டு, யோகா வந்து சூப்பரு அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. Disclaimer, I am not telling you in that way. I am telling you, அங்கே அந்த லாங் டேர்ம் கோல் அங்கே செட் பண்ணுறீங்கல்ல, ஏன் இதை செட் பண்ண மாட்டீங்கன்னு கேட்குறேன். எனக்கு யோகா தெரியாதே அப்படின்னு நீங்கள் இப்போ வரலாம். நான் என்ன சொல்கிறேன்னா சிம்பிளாக ஒரே ஒரு இது சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை. Join your hands like this. இதை வந்து கரெக்டாக அப்படி வச்சுக்கிட்டு எவ்வளோ நேரம் உங்களால் உட்கார முடியுதுன்னு முதல்ல பாருங்கள்.
ரெண்டு காலையும் மடக்கி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் ஜாயின் your hands. ஒன்றுமே நினைக்க வேணாம். க்ளோஸ் your eyes இல்லை ஓப்பன் your eyes என்னமோ. அப்படி பிளாங்காக எவ்வளோ நேரம் உங்களால் உட்கார முடியுதுன்னு பாருங்கள். இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஜிம்லலாம் பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டுக்கிட்டு இது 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 என்ன, இது எப்படி ஒரு ஃபிட்னஸ் இருக்கும்? Again they are manipulating your energy. இதை நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, பட் it is true. இப்போ நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அந்த எனர்ஜி இப்போ உங்களுக்கு உங்களோட ஆரை வந்து பெருசாகுது, what ever. அந்த டைமில் அவன் ஏதோ ஒரு பாட்டை போட்டு அவன் அதை மேனிப்புலேட் பண்ணி அவன் என்னத்தையோ மேனிஃபெஸ்ட் பண்ணுறான்னு சொன்னால், you won't believe me, but it is true, it's true. எது ஒரு விஷயம் ஃபேன்சியாக காட்டுறாங்களோ அப்போ அங்கே ஏதோ ஒரு ஆப்பு கன்ஃபார்ம்டா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன். அந்த எஃப்சி சிக்கனுக்கு அவ்வளோ ஆடு, ஒரு கீரை வாங்குறதுக்கு எங்கேயா ஆடு கொடுக்குறானா? Are we seeing any kind of ads like that? No, nothing. So நம்ம லாங் டேர்ம் கோல் என்ன? சில பேர் நான் கேட்டிருக்கேன், நான் எப்படியாவது சம்பாரிச்சு என் ஃபேமிலியும் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போய் அந்த எஃப்சி சிக்கனில் வச்சு நாங்கள் செல்ஃபி எடுப்போம். ஓ, this is a long term Cola? ஒரு யூஸும் இல்லை. அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டாட்டி என்ன? ஆ, வேஸ்ட்டு. அந்த காசு அந்த கீரைக்காரவங்களுக்கு கொடுங்க. லாங் டேர்ம் கோல் செட் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்து சூதானமாக செட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு இடத்துல இடம் வாங்குறீங்கனாலும், நான் வந்து இங்கே I'm not a financial expert, சரியா? நான் ஒன்றும் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக நான் வந்து ஏதோ அட்வைஸ் கொடுக்குறேன்றது இல்லை. I'm not into that. ஆனால் ஏன் பண்ணுறீங்கன்றத தெரிஞ்சு பண்ணுங்கப்பான்னு சொல்ல வரேன். இந்த இடத்துல தான் நான் வீடை வாங்கினா தான் நான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு why do you want to flex? இவங்களை யார் ஃப்ளெக்ஸ் பண்ண சொன்னது? ஃப்ளெக்ஸிங் தான் லாங் டேர்ம் கோலுன்னு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். 40 கோடிக்கு நான் வீடு வாங்குறது தான் லாங் டேர்ம் கோலா? பாதி வேலையில் நீ இல்லைன்னா என்ன ஆகும்? நீ போய் மறுபடியும் சோலில் அந்த ட்ராப்பில் மாட்டி நீ மறுபடியும் அந்த பிறவி அந்த சுழற்சியில் போய் சிக்கி இங்கே இதே மாதிரியே வந்துட்டு மறுபடியும் இந்த 40 கோடி எப்படி வீடு வாங்கணும் இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க. அவ்வளோதானே. This is your long term goal. So check what is your long term goal. ஒன்றுமே இல்லை அப்படின்னா யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, நான் என்ன செட் பண்ணணும் ஆண்டவரே, ஹெல்ப் கேளுங்க. They will answer you for sure. Unless and until you ask, nothing will be given. You have to ask. அங்கேயும் கொஷின் பண்ணுங்க, நான் என்ன பண்ணணும்னு கேளுங்க. ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுங்க. ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் பாருங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. சும்மா எப்போ பார்த்தாலும் 3Dலேயே இருக்கக்கூடாது. கோல் கோல் கோல்னா காரு வீடு குடும்பம் இந்த சுற்றிக்கிட்டே இருக்க போறீங்களா என்ன? போய் தப்பு பண்ணுங்கன்னு நான் சொல்ல, இதுக்கு இன்னொரு கோஷ்டி கிளம்பக்கூடாது. அப்போ நான் என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு தர்ம பாதையில் போகணும். தர்ம பாதையில் போனால் தான் ஒழுங்காக போய் சேர முடியும். போர் அடிக்குதுன்னு அதர்ம பாதையில் போனீங்க அப்படின்னா குறுக்கு வழியில் எதையாவது போய் எங்கிட்டாவது பவரை இழுத்துக்கலாம், இல்லை எதையோ ஒன்று அடைஞ்சிக்கலாம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். And that's what it is called karmic deposit. அது என்ன வேணாலும் வச்சுக்கலாம். அதர்மம் பாதையில் போகிறவன் கண்டிப்பாக அனுபவிப்பான், ஃபார் ஷியோர். நல்லா போகிற மாதிரியே இருக்கும், பவர் கிடைக்கிற மாதிரியே இருக்கும், மெடிடேஷன் எதையோ ஒன்று இப்போல்லாம் நிறைய பண்ணுறாங்க இல்லையா? ஏன் அவங்களால அடுத்த லெவல் போகவே முடியல? The gate will be for sure locked. திறக்கிற மாதிரி தெரியும், அங்கேயே உட்கார வச்சிரும். அந்த மாயை வந்து அங்கேயும் உட்கார வச்சு ப்ளே பண்ணி it will close the doors. Check what is your long term, short term, என்ன பண்ணுறீங்க அப்படின்றத பாருங்கள். நிறைய பேர் இப்போ காலேஜுக்கு போக போகிறீங்க, 12th exam இதெல்லாம் ஓகே, I understand. இந்த ப்ரெஷரில் என்ன பண்ணணும் அப்படின்றத பாருங்கள். எல்லாமே மணி பேஸ்டாக மட்டும் தயவு செஞ்சு உங்களோட லாங் டேர்ம் கோலை வச்சிடாதீங்க, நாசமாக போயிடுவீங்க. இது உண்மை. இது பணம் is not evil. அது வந்து ஒரு பிளெஸ்ஸிங் இல்லை ஈவில், எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம், the way you use it. So அதை நோக்கி மட்டுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வரும் அதெல்லாம் கொஞ்சம் ஆலோசித்து பண்ணுங்கள். பேரண்ட்ஸ் இருந்தீங்கன்னா don't pressure. Hey நீ அந்த என்னது அதான் அந்த இதை படித்தாதான்டா உன் லைஃப், இல்லைன்னா முடிஞ்சுடா அப்படின்னு இதை மாதிரி எல்லாம் பேசாதீங்க. Try to be in a friendly way, guide பண்ணுங்க, பேசுங்க. என்ன வருதோ அவங்களுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கோ, எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே ஏ பிடிச்ச இப்படி தான் ஒரு காலத்தில் எல்லாரும் இன்ஜினியராக போய் வீணாக போனது ஒன்று. என்ன பண்ணுறது, தெருக்கு தெருக்கு இன்ஜினியர் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறோம், ஒன்றுமே கிடையாது. ஸோ லைக் வைஸ் இன்றைக்கி உட்காந்துட்டு ஏ பிடிச்சா தான் வேல்யூன்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக இந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு யாராவது பேரண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது கிடையாது, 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 கிடையாது. பார்த்து எதை வேணாலும் பண்ணுங்க. யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு ஒரு செடி வளர்க்குறதுக்கு பழகுங்க. ஒரு தக்காளி செடியை கூட வளர்க்குறதுக்கு துப்பலைன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் எல்லாமே மேட்ரிக்ஸை சார்ந்தே இருக்க போறீங்கன்னா உங்களெல்லாம் காப்பாற்ற ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. Unless and until you step up, nothing can be done. எந்த ரியாலிட்டியும் உங்களுக்கு மாறவே மாறாது. உள்ளேருந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணாதான் உங்கள் ரியாலிட்டி மாறும். Please understand, check your long term, short term goal என்ன அப்படின்றத யார்கிட்டயாவது கொஞ்சம் நல்லா இது வேணும்னா அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். சுயமாக வந்து எனக்கு அந்தளவுக்குலாம் தெரில அப்படின்னா சீக் சம் ஹெல்ப். இல்லை எனக்கு ஓரளவுக்கு தெரியும்னா ரீரைட் பரவாயில்ல, தப்பாக போயிடுச்சுனாலும் பரவாயில்ல, இப்போ எதுலேயே நான் சிக்கிட்டேன் அப்படின்னாலும் it's okay, அது கொஞ்சம் சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள், டீக்ளட்டர் பண்ணுங்கள்.
அதுலேருந்து டிட்டாச் ஆகுங்க. இதில் போயிட்டேன்னா அதிலே முடிஞ்சு போச்சுன்றதை நினைக்காதீங்க. Never ever come to a conclusion, decision, இவ்வளோதான் அப்படின்றது. Please don't write your reality. அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுவே லாங் டேர்ம் கோலாக பண்ணிகிட்டு இருக்காங்க சில பேர். அவ்வளோதான் என் லைஃப், நான் இதில் போய் ஏன் மேலே விழுந்துட்டேன், முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை அப்படின்னு. அப்படிலாம் இல்லை வேலை. You can come out, you can come out, anything can happen, miracles can happen. அது எப்போ அப்படின்னா நீங்கள் சரண்டர் பண்ணியிருக்கணும். You should have surrendered without any expectation. அவங்க நினச்சாங்கன்னா எதை வேணாலும் மாற்றுவாங்க. அது நீங்கள் முதல்ல சரண்டர் புத்தியில் இருக்கணும். நான் ஐயோ நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சுற்றுனீங்கன்னா your mind is operating still. Very simple, your mind is operating. உங்களோட அந்த உள்ள அந்த பியூரிட்டி அது ஆப்ரேட் ஆகலை. அதுக்கு நல்லது கெட்டது எவ்ரி திங் is same. இந்த மைண்டுக்கு தான் நல்லது கெட்டது, அழகு அசிங்கம் இதெல்லாம் இதுதான் மேனிப்புலேட் பண்ணி டிஸ்கிரிமினேட் பண்ணி தள்ளி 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 போயிட்டே இருக்கு. It knows, your spirit knows who you are. இன்றைக்கும் சொல்கிறேன், you are infinite, you have the true potential. ரொம்ப நல்ல ஒரு நல்ல சோல் தான், நல்ல ஸ்பிரிட் தான். Just work on yourself. எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்றதை முதல்ல பாருங்கப்பா. அப்புறமேட்டு இந்த கோலெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணலாம். Then you can run. போதும், நிறையா ஓடியாச்சு, ஸ்கூலில் ஓடியாச்சு, அந்த எக்ஸாம் ஓடியாச்சு, இங்கே ஓடியாச்சு, வாழ்க்கையில் ஓடியாச்சு, கல்யாணத்தில் ஓடியாச்சு, ஹோ எல்லாம் ஓடியாச்சு. Now at least stop and ஒரு டிசிஷன் எடுங்க. இதெல்லாம் நல்ல time line, make use of it. நிறைய பேர் சொல்கிறது இல்லை, இந்த டைம் லைன் யூஸ் பண்ணுங்க. அசென்ஷன் நோக்கி பயணிங்க. Number 1 is the meditation, 5 points. Number 2 is the compassion, கருணை. Number 3 staying in the present. ப்ரெசென்ட்ல இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இப்பவும் சொல்கிறேன், உங்களோட கோல் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலை அப்படின்னா somebody else will take the decision. வேறு யாரோ டிசிஷன் எடுத்து உங்கள் கோல் எடுத்து எவனோ வந்து ஸ்கிரிப்ட் எழுதிட்டு போயிட்டே இருப்பான். நீங்கள் அந்த ஸ்கிரிப்டில் நடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தான். பட் ஒரு நாள் உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே அனைத்தும் போய் அட பாவீங்களா அப்படின்ற மாதிரி ஆயிரும். தயவு செஞ்சு இப்போயாவது வேக்கப், இப்போயாவது முழிங்க. போதும், தூங்குனது போதும். எவ்வளோ நேரம் தான் தூங்குவீங்க? So number 4 power of surrender. Number 5 is the power of gratitude. எதாக இருந்தாலும் நன்றி சொல்லுங்க. இவ்வளோ தூரத்துக்கு என்னை கொண்டு வந்து வச்சதுக்கு இறைவா ரொம்ப நன்றி அப்படின்னு அது உள்ளேருந்து வரணும், சரண்டருக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட் அன்கான்ஷியஸோ கான்ஷியஸோ நீங்களே அதுக்கு வந்துடுவீங்க. Practice, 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 practice. சமைக்கிறீங்களா, ஃபோக்கஸாக பண்ணுங்கள், அந்த இதில் பண்ணணும். இப்படியே ஒரு காதில் ஃபோனு, இது ஒரு காதில் எஃப்எம்ஓ, இது இல்லை இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. வண்டியை மட்டும் ஓட்டணும். அப்போ தான் நான் என் ஃபோனை பேசிக்கிட்டு ஒன்றும் இல்லை, இங்கே ஒன்றும் பிஸி இல்லை, இங்கே ஒன்றும் நடக்கலை, எல்லாம் சும்மா அப்படியே இருக்கிற மாதிரி தெரியுது. Nothing is true.
Nothing is true. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ சுற்று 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 சுற்றுன்னு 18 சிக்னல் தாண்டுறீங்க. அங்கே சிக்னலே இல்லைப்பான்னு சொன்னால் நம்ப முடியல இல்லை, அதான் உண்மை. ஸோ சீக்கிரமாக பயணிங்க. ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். This is the last thing. ரொம்ப டிப்பில் எட்ஜில் வந்து நின்றுட்டுருக்கு. இதுக்கு அடுத்து ட்ரெயின் விழுவுமா இல்லை ட்ரெயின் போகுமா அப்படின்ற ஒரு தருணத்தில் தான் வந்து நிற்கிறோம். Please make use of it. சும்மா போய் 3Dலேயே மூழ்கிட்டே இருக்காதீங்க, அதே பிரச்சனையிலே மூழ்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் மூணாவது தெருவில் 10ஆவது நம்பர் டோரில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ எவ்ரிபடி அதே செட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. So there is no change. இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்கு அப்படின்றது. உங்கள் கையில் தான் இருக்குது அந்த பேட்டர்னை பிரேக் பண்ணுறது. Only you have the control of your own reality. அது தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் எதையுமே முடியும். சும்மா சப்ரஸ் பண்ணிட்டு இவ்வளோதான், நான் இவ்வளோ ஏஜ் இல்லை, நான் படிக்காத அப்படி இப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் உங்களோட ஃபிசிக்கல் இந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுத்தனால you are like this. அதுதான் அந்த லாங் டேர்ம் கோல் செட் பண்ணிடுறாங்க. நான் எதுவுமே இல்லை அப்படின்னு லாங் டேர்ம் கோலில் செட் பண்ணவே கூடாது. இறைவன் நோக்கி போகிறது உங்களோட கோலாக இருக்கணும். Do something, spend your me time. கண்டுபிடிங்க உங்களுக்கு என்ன வருது, இல்லை என்ன தோணுது, ரைட் it down. இப்போ பண்ணலன்னா எப்போ தான் பண்ண போறீங்க? இன்னும் 10 வருஷம் கழிச்சா இருப்பீங்களா? Who knows? So work on yourself. Sending you all love and light. Namo Himalaya.